الأنبياء والمرسلين محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களை பற்றி நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடராக 10 அடையாளங்களை கூறினார்கள். அவைகள் தான் பெரிய அடையாளமாக சொல்லப்படுகின்றன. அந்த 10 அடையாளங்களுக்குரிய விசேஷம் என்னவென்று சொன்னால், அவைகள் ஒன்றன் பின் ஒன்றாக சங்கிலி தொடராக தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அதிலே ஆரம்பமாக தஜ்ஜாலுடைய வருகை, அதன் பின்னால் தஜ்ஜாலை நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வானத்திலே இருந்து இறங்குவார்கள். அவர் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக அந்த தஜ்ஜால் கொலை செய்யப்படுவான். அதன் பின்னால் அந்த தஜ்ஜால் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய ஒரு சிறந்த ஒரு ஆட்சி காலம் பூமியில இருக்கும். அந்த ஆட்சி காலம் தொடர்கின்ற நேரத்திலே யஜூஜ் மஜூஜுடைய வருகை, அந்த யஜூஜ் மஜூஜையும் அதாவது அவர்களுடைய அதாவது இந்த மனிதர்களால் அவர்களை கட்டுப்படுத்த முடியாத அளவு, அவர்களுடன் யுத்தம் செய்ய முடியாத அளவு அங்கே அவர்களுடைய அந்த அட்டூழியங்கள் காணப்படும். அதன் பின்னால் அந்த யஜூஜ் மஜூஜ்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரார்த்தனை மூலமாக ஒரே நேரத்திலே கொலை செய்யப்படுவார்கள் என்ற செய்தியெல்லாம் நாங்கள் பார்த்தோம். அதன் பின்னால் அவர்கள் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் அல்லாஹு தாலா பெரிய ஒரு மலையை அனுப்புவான். அந்த மலை பூமியிலே உள்ள எல்லா பகுதிகளுக்கும் செல்லும். அந்த எல்லா பகுதியிலேயும் சென்று அந்த பூமியை அப்படியே சுத்தப்படுத்தும். சுத்தப்படுத்தியதன் பின்னால் பூமி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்துக்கு இறக்கப்படுகின்ற நேரத்திலே எப்படி செழிப்பானதாகவும் பரக்கத் பொருந்தியதாகவும் இருந்ததோ அதை போன்று மிக செழிப்பான முறையிலே பூமி காணப்படும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை வர்ணித்தார்கள். அது எந்த அளவு செழிப்பு இருக்கும் என்று சொன்னால், ஒரு மாதுளம் பழத்துடைய தோலுக்கு கீழால் ஒரு கூட்டம் நிழல் பெறக்கூடிய அளவு மிக பெரியதாக அந்த மாதுளம் பழங்கள் காணப்படும். எனவே இந்த பூமியிலே இஸ்லாம் மார்க்கம் மாத்திரம் தான் காணப்படும், வேற எந்த மார்க்கமும் இருக்க மாட்டாது. அனைவர்களும் கூட்டம் கூட்டமாக இஸ்லாத்தின் பக்கம் வந்து கொண்டிருப்பார்கள். இப்படியே 7 வருடங்கள் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய காலம் சென்று கொண்டிருந்து அவர்கள் மரணம் அடைவார்கள். அவர்கள் மரணம் அடைந்ததன் பின்னால் முஸ்லிம்கள் அவர்களுக்கு தொழுகையை நடத்துவார்கள். அதன் பின்னால் திரும்பவும் ஒரு காலம் அப்படியே சென்று கொண்டிருக்கின்ற நேரத்திலே ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணமாக, ஷைத்தானுடைய தூண்டுதலின் காரணமாக பூமியிலே குழப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கும். அந்த குழப்பங்களின் விளைவாக, அதாவது சிலை வணக்கத்தின் அளவுக்கு அந்த ஷைத்தான் மக்களை வழிகெடுப்பான். அதன் பின்னால் அல்லாஹு தாலா அடுத்த பெரிய அடையாளங்களை அனுப்ப ஆரம்பிப்பான். குழப்பங்கள் நிறைந்ததன் காரணமாக பூமியிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கிழக்கு பகுதியிலே மாபெரும் ஒரு அதாவது நிலநடுக்கம் ஏற்படும். அந்த நிலநடுக்கத்தின் விளைவாக அந்த ஊர் ஒரு கிராமம் முழுக்க பூமிக்குள்ளே உள்வாங்கப்படும். அதனை தொடர்ந்து மேற்கு பகுதியிலே மக்களுடைய பேசு பொருளாக அந்த அந்த நிலநடுக்கம் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த அளவுக்கு அதாவது மிக மிக பெரிய ஒரு நிலநடுக்கமாக அந்த நிலநடுக்கம் காணப்படும். அதன் பின்னால் அதே போன்று ஆறாவது அடையாளமாக அதாவது ஆறாவது அடையாளமாக திரும்பவும் இன்னொரு நிலநடுக்கம் ஏற்படும். அது வந்து மேற்கு பகுதியிலேயும், அதனை தொடர்ந்து ஜசீரத்துல் அரப், அரேபிய தீபகற்பகத்திலே இன்னொரு பெரிய நிலநடுக்கம் ஏற்படும். இந்த அடையாளங்கள் அனைத்தும் முடிந்ததன் பின்னால் 7 அடையாளங்களும் முடிந்துவிடும். அதன் பின்னால் மக்கள் ஒரு மிக குழப்பமான ஒரு காலகட்டத்திலே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். பயங்கள், அதாவது பயம் நிறைந்ததாக அந்த காலகட்டம் காணப்படும். அதனை தொடர்ந்து அல்லாஹு தஆலா அதாவது இந்த பிரபஞ்ச மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களை அதாவது இந்த மறுமை நாளுக்கு தயார்படுத்தக்கூடிய நோக்கத்திலே, மறுமை நாள் மிகவும் நெருங்கிவிட்டது என்பதனை அறிவிக்கக்கூடிய நோக்கத்திலே அல்லாஹு தாலா பெரிய அடையாளங்களுடைய சமீட்சையாக பெரிய ஒரு புகை, அதாவது புகை மண்டலம் ஏற்படும். அல் குர்ஆனிலே சூரா துஹான் என்ற ஒரு சூரா இருக்கின்றது, புகை என்று. அல்லாஹு தாலா அந்த சூறாவிலே கூறுகின்றான், ஃபர்தகிபி யௌம தஅதி ஸமாஉ பிதுகானின் முபீன். அந்த நாளையிலே பெரிய ஒரு புகை மண்டலத்தை இந்த அதாவது இந்த வானம் எடுத்துக்கொண்டு வரும். அந்த புகை மண்டலம் அதாவது ஒரு ஏரியாவிலே ஒரு இடத்திலே மாத்திரம் இருக்க மாட்டாது, உலகம் முழுக்க நிறைந்து காணப்படும். வானம் பூமி இவைகள் அனைத்தும் மூடிக்கொண்ட அளவுக்கு அல்லாஹ் தாலா கூறுகின்றான், யக்ஷன் நாஸ், மக்கள் அனைவரையும் அந்த புகை சூழ்ந்து கொள்ளும். ஹாதா அதாபுன் அலீம், பெரிய ஒரு நொம்பலமான வேதனையாக அந்த அதாவது நொம்பலமான ஒரு வேதனையாக ஒரு தண்டனையாக அது இருக்கின்றது என்று கூறுகின்றான். அது முஃமின்களை பொறுத்த மட்டிலே அது ஒரு தடுமலை போன்ற ஒன்றாக அவர்களுக்கு அதனுடைய பிரதிபலன் இருக்கும். ஆனால் காபிர்களுக்கு மிகவும் நொம்பலமானதாகவும் கஷ்டமானதாகவும் இருக்கும். அதன் பின்னால் இது ஒரு சமிச்சை. இதன் பின்னால் வரக்கூடிய பிரபஞ்ச மாற்றத்தின் அடிப்படையில் ஏற்படக்கூடிய பெரிய அடையாளங்களுக்கான சமிச்சை. அந்த பிரபஞ்ச மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அடையாளங்கள் வருகின்ற நேரத்திலே அல்லாஹு தஆலா ஈமானுடைய தௌபாவுடைய வாசல்கள் இவைகள் அனைத்தும் மூடப்படும். அல் குர்ஆனிலே சூரா அன்ஆமிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யௌம யஅதி பஅது ஆயாத்தி ரப்பிக லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கப்லு அவ் கஸபத் ஃபீ ஈமானிஹா கைரா. அந்த பெரிய அதாவது அந்த அடையாளங்கள் வருகின்ற நேரத்திலே யாரெல்லாம் ஈமான் கொள்ள விரும்புகின்றார்களோ அவர்களுடைய ஈமான் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதற்கு முன்னால் யாரெல்லாம் ஈமானுடன் இருந்தார்களோ அவர்களுடைய ஈமானை தவிர, ஏற்கனவே சம்பாதித்த ஈமானை தவிர, ஏற்கனவே கொண்ட நம்பிக்கையை தவிர, அதன் பின்னால் அந்த ஆயத்துக்கள் அந்த அதாவது இதற்கு பின்னால் வரக்கூடிய அந்த பெரிய அதாவது அத்தாட்சிகள் வருகின்ற நேரத்திலே எந்த ஈமானும் பயனளிக்க மாட்டாது. லம் தகுன் ஆமனத் மின் கபில் அவ் கஸபத் ஃபீ ஈமானிஹா கைரா. அதற்கு பின்னால் எந்த ஹைரும் எந்த தொழுகையும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. தொழுகை என்பது ஒன்று கிடையாது. மலாய்க்காமார்கள் நன்மையை எழுதக்கூடிய அந்த ஏட்டையே அவர்கள் அவர்களுடைய பேனையை உயர்த்தி விடுவார்கள். அதன் பின்னால் எந்த ஒரு பயனும் வர மாட்டாது. அது என்ன, அதாவது என்ன அதாவது அந்த முக்கியமான அடையாளங்களில் மிகப்பெரிய அடையாளமாக இருப்பது இந்த பிரபஞ்ச மாற்றத்தின் அடிப்படையிலே வளமையாக கிழக்கு திசையிலே உதிக்கக்கூடிய சூரியன் மேற்கு திசையிலே உதிக்க ஆரம்பிக்கும். ஒரு நாள் காணப்படும். அந்த நாளில் மிக இருண்டதாக சூரியன் இல்லாத ஒரு நாள் காணப்படும். அதனை தொடர்ந்து திடீரென்று அதாவது சூரியன் மேற்கு, அதாவது கிழக்கு திசையிலே உதிப்பதற்கு பதிலாக மேற்கு திசையிலே இருந்து உதிக்கும். இது 3 நாளைக்கு இந்த பிரபஞ்ச மாற்றம் காணப்படும். மக்கள் அனைவரும் அல்லோல கல்லோலப்பட்டு காணப்படுவார்கள். அந்த நேரத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். ஏனென்றால் இதற்கு பின்னால் ஈமான் என்ற அம்சம் கிடையாது. ஏனென்றால் நம்பிக்கை என்பது, மறுமை நாள் பற்றிய நம்பிக்கை என்பது நாங்கள் காணாமல் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அம்சங்களாக இருக்கின்றது. எனவே இந்த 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 பெரிய அடையாளம் சூரியன் மேற்கு திசையிலே இருந்து உதிக்க ஆரம்பித்ததன் பின்னால் ஈமான் என்ற ஒன்று கிடையாது, நம்பிக்கை என்ற ஒன்று கிடையாது, நேரடியாக பார்ப்பது மாத்திரம்தான். ஏனென்றால் அதன் பின்னால் அல்லாஹு தாலா எந்த ஒரு தௌபாவையும் ஏற்றுக்கொள்ள, அதாவது இந்த மாற்றம் கிட்டத்தட்ட 3 நாளைக்கு நடைபெறும். 3 நாளை தொடர்ந்து இயல்பாகவே ஏற்கனவே சூரியன் கிழக்கிலே உதித்தது போது தொடர்ந்து உதித்துக் கொண்டிருக்கும். அதன் பின்னால் வரக்கூடிய மிகப்பெரிய இன்னொரு அடையாளம் தான் அல்லாஹு தாலா ஒரு பெரிய ஒரு மிருகத்தை அல்லாஹு தாலா அனுப்புவான். தாப்பத்துல் அர்து என்று சொல்லப்படக்கூடிய ஒரு மிருகத்தை இந்த பூமிக்கு அனுப்புவான். இந்த மிருகத்தை பொறுத்தவரை அல் குர்ஆனில் அல்லாஹு தாலா கூறுகின்றான், ஹத்தா இதா வகஅல் கௌலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தன் மினல் அர்தி துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானூ பிஆயாத்தினா லா யூகினூன். அந்த நேரம் வந்துவிட்டால் நாங்கள் அந்த மிருகத்தை வெளிப்படுத்துவோம். அந்த மிருகம் வந்து மக்களுடன் பேசும். துகல்லிமுஹும், அது கூறும், அன்னன் நாஸ கானூ பிஆயா, யார் ஈமான் கொண்டவர்கள் யார் ஈமான் கொள்ளவில்லை என்பதனை அந்த மிருகம் கூறும். அதாவது சில ரிவாயத்துகளை வந்திருக்கின்றது பலவீனமான செய்தி, அதாவது மக்காவுடைய காபாவுடைய கீழ்ப்பகுதியிலே இருந்து அந்த மிருகம் வெளிப்படும் என்றும், இன்னும் சில ரிவாயத்துக்களிலே அது சஃபா மருவா அந்த மலையிலே சஃபா மலையிலே இருந்து இருக்கக்கூடிய அந்த மலைக்கு கீழால் வெளிப்படும் என்றும் பலவீனமான செய்திகள் வந்திருக்கின்றன. அதே போன்று அந்த மிருகம் வந்து ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவருக்கும் அடையாளம் இடும் என்றும் இன்னும் சில பலகீனமான ரிவாயத்திலே வந்திருக்கின்றது. அதனை தொடர்ந்து அதாவது அல்லாஹு தஆலா அதாவது இந்த அடையாளம் வந்ததன் பின்னால் அந்த மிருகம் ஒரு குறிப்பிட்ட காலம் பூமியிலே எல்லா பகுதிக்கும் செல்லும், சென்று யார் முஃமின் யார் காஃபிர் என்பதனை அடையாளமிட்டு கூறும். அதன் பின்னால் அந்த மிருகம் வந்து மரணித்துவிடும். அதனை தொடர்ந்து அல்லாஹு தஆலா இறுதி அத்தாட்சியாக ஒரு நெருப்பை, அதாவது யமன் பகுதியிலே இருக்கக்கூடிய, அதாவது யமன் பகுதி கிழக்கு திசையிலே இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அந்த நெருப்பு மக்களை விரட்டும் விரட்டும் இருக்கும். அதாவது இரவு பகல் பாராமல் விரட்டி கொண்டே அவர்கள் தூங்குகின்ற நேரத்திலே அப்படியே இருக்கும், இல்லாத நேரத்தில் எலும்பிலே இருக்கின்ற நேரத்திலே அவர்கள் அதாவது தூங்காமல் இருக்கின்ற நேரத்தில் எல்லாம் அவர்களை விரட்டி கொண்டே அவர்களை மஹ்ஷர் என்று சொல்ல, இந்த உலகத்துடைய மஹ்ஷர் என்று சொல்லப்படக்கூடிய மஹ்ஷர் என்பது நடைபெறக்கூடிய இடம் ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள் சிரியா பகுதி. அந்த சிரியா பகுதிக்கு மக்கள் அனைவரையும் விரட்டி கொண்டே செல்லும். அனைத்து மக்களையும் அந்த அதாவது சிரியா பகுதிக்கு கொண்டு சேர்க்கக்கூடிய அடிப்படையிலே விரட்டி கொண்டே செல்லும். அதன் பின்னால் அல்லாஹு தஆலா ஒரு காற்றை அனுப்புவான். அந்த காற்று அதாவது மிக குளுமையான காற்றாக இருக்கும். அந்த காற்று வருகின்ற நேரத்திலே யாருடைய உள்ளத்திலே அணு அளவேனும் ஈமான் இருக்கின்றதோ அவர்கள் அனைவரையும் அந்த காற்று அடைந்து அவர்களுடைய ரூஹை அந்த ரூஹை கைப்பற்றிக் கொள்ளும். அந்த காற்றின் பின்னால், அந்த காற்று வந்தது பின்னால் தங்களுடைய ரூஹ் அனைத்தும் கைப்பற்றி அதன் உலகத்திலே ஷிராருல் ஹல்க், கெட்டவர்கள் மாத்திரம் தான் இருப்பார்கள். அந்த கெட்டவர்களுக்கு தான் மறுமை நாள் சம்பவிக்கும் என்று ரசூலுல்லாஹ் அவர்கள் கூறினார்கள். எனவே அந்த காற்று வந்ததன் பின்னால் முஃமின்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய பெயரை சொல்வதற்கு யாரும் இருக்க மாட்டார்கள். அல்லாஹ்வுடைய நாமம் எங்கு எந்த இடத்திலே இருக்கின்றதோ அவைகள் அனைத்தும் வானத்தின் பக்கம் உயர்த்தப்பட்டுவிடும். அதன் பின்னால் அதாவது அல்லாஹு தஆலா சூர் ஊதுவதற்கு, அந்த குழலிலே ஊதுவதற்கு பொறுப்பான இஸ்ராஃபீல் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலக்குக்கு அல்லாஹு தஆலா அதாவது உத்தரவிடுவான் அந்த சூரை ஊதுமாறு. எனவே அந்த சூரை பொறுத்த மட்டும் அந்த இஸ்ராஃபீல் என்று சொல்லக்கூடிய அந்த மலாயிக்கா, அந்த மலக் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வருகையுடைய நேரத்தை ஊதுவதற்கு ரெடி. எனவே அவர்கள் ஊத ஆரம்பிப்பார்கள். அந்த சூருடைய இடியை விட மிகவும் காணப்படும். அந்த சத்தம் யாரையெல்லாம் அந்த அடைகின்றதோ அதை கேட்கக்கூடிய அனைவரும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொருவராக மரணிப்பார்கள். இறுதியாக அந்த சூர் உலகத்திலே இருக்கக்கூடிய மிருகங்கள் எல்லாவற்றையும் வந்து அப்படியே வந்து அழித்துவிடும். அனைவரும் அதாவது பூமியிலே உள்ளவர்கள் அனைவரும் மரணித்ததன் பின்னால் வானத்துக்கு செல்லும். அந்த சத்தம் வானத்துக்கு சென்று மலாய்க்காமார்கள் இவர் அதாவது அனைவரும் மரணிப்பார்கள். அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், அந்த சூர் ஊதப்பட்டு விட்டால் பூமியிலே இருக்கக்கூடியவைகள், வானத்திலே இருக்கக்கூடிய மலக்குமார்கள் இவர்கள் அனைவரும் மடிந்து விடுவார்கள், மாய்ந்து விடுவார்கள். அதன் பின்னால் அல்லாஹ் தஆலா கேட்பான், மலக்குல் மௌத் இடத்திலே கேட்பான், யார் உயிருடன் இருக்கின்றார்? அப்போது மலக்குமார்கள் அதாவது அந்த மலக்குல் மௌத் கூறுவார், இஸ்ராஃபில் ஆகிய நான், அதாவது இந்த அடியான் இருக்கின்றேன், அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள், அதே போன்று அதாவது அந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம், அதாவது இந்த ரூஹை ஊதக்கூடிய இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் இருக்கின்றார்கள். அல்லாஹ் அதாவது எங்கள் அனைவருடையும் ரப்பு நீ இருக்கின்றாய் என்று கூறுகின்ற நேரத்திலே அல்லாஹு தாலா கூறுவான், அந்த இஸ்ராஃபில் அலைஹி, அதாவது இஸ்ராஃபில் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மலாய்க்கா, அதாவது அந்த மலக்கையும் அதே போன்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தையும் அவர்களுடைய ரூஹையும் கைப்பற்றுமாறு கூறுவான். அப்போது அவர்களுடைய ரூஹம் கைப்பற்றப்படும். அதன் பின்னால் அல்லாஹு தாலா கேட்பான், இப்போது யார் இருக்கின்றார்? அப்போது அந்த மலக்குல் மௌத் கூறுவார், என்னை தவிர வேறு யாரும் இல்லை, நீங்களும் மரணித்து விடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவின் பிரகாரம் அவர்களும் மடிந்து விடுவார்கள். அதன் பின்னால் அல்லாஹு தாலா இந்த 7 வானம் 7 பூமி இவைகள் அனைத்தையும் தன்னுடைய வலக்கையினால் அல்லாஹு தாலா அப்படியே ஒரு 3 சுருட்டாக சுருட்டுவான். ஒவ்வொரு சுருட்டையும் சுருட்டிவிட்டு அல்லாஹு தாலா கூறுவான், லிமனில் முல்குல் யௌம், லிமனில் முல்குல் யௌம், லிமனில் முல்குல் யௌம் என்று அல்லாஹு தாலா 3 முறை கேட்பான். அவனே அல்லாஹு தாலாவை பதில் சொல்லுவான், லில்லாஹில் வாஹிதில் கஹார், அனைத்தையும் அனைத்து உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹுக்கு மாத்திரம் தான் ஆட்சி அதிகாரம் இருக்கின்றது. அத்துடன் அப்படியே உலகம் முடிந்துவிடும். அதன் பின்னால் மறுமையுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும். இத்துடன் அதாவது இந்த வகுப்புடன் இந்த மறுமை நாளுடைய அடையாளங்கள் எப்படி உலகம் முடியும் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்தும் வேறொரு வகுப்பிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.